கே.ஆர்.விஜயா தனது விருப்ப கடவுளான முருகன் மீதும் தனது வாழ்க்கையை தீர்மானித்த நாடக நடிப்பின் மேல் உள்ள ஆசை. ஆரம்ப காலத்தில் நாடக குழுவிலும் சில மேடை நாடகங்களில் நடித்து வந்த இவர் திரைக்கு வந்த பிறகு நடிகர் எம்.ஆர். ராதாவால் விஜயா என்று அவரது பெயரை மாற்றி வைத்தார். இதை தனது தாய் தந்தையின் முதல் எழுத்தை சேர்த்து கே.ஆர்.விஜயா என்று மாற்றிக்கொண்டார். இவர் 1960களில் நடிக்க தொடங்கி சுமார் 40 ஆண்டுகளுக்கு அதிகமாக நடித்து வருகிறார். இவர் நடித்த முதற் படமான கற்பகம் 1963இல் வெளிவந்தது. MGR, Sivaji Ganesan, Gemini Ganesan, S. S. Rajendran, Muthuraman, AVM Rajan, Jaishankar, Ravichandran ஆகிய பிரபல நடிகர்களுடன் சேர்ந்து நடித்தார். அது மட்டுமல்லாமல் தமிழ் திரையில் இவர் நடித்த ஆரம்ப காலத்தில் பல வில்லன் நடிகர்களான R.S. Manohar, S.R. Asokan, K. Balaji ஆகியோருடன் கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். பின்பு நகைச்சுவை நடிகர்களான நாகேஷ், சோ, தேங்காய் சீனிவாசன் ஆகியோருடனும் இணைந்து சில படங்களிலும் நடித்துள்ளார். தமிழ் திரையில் அறிமுகமாகினாலும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் படங்களிலும் பல உச்ச நட்சத்திர நடிகர்களுடன் ஜோடியாக இணைந்து நடித்துள்ளார். தமிழில் விஜயபுரி வீரன் ஆனந்தன் முதல் LIC Narasimhan வரை இணைந்து நடித்த நடிகை ஆவார். பின்பு தற்போது தமிழில் பல சின்னத்திரை நாடகங்களிலும் விளம்பரங்களிலும் நடித்து வருகிறார். இவர் திரைக்கு வந்த சில காலங்களிலேயே 1966ஆம் ஆண்டு அன்றைய பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் தொழிலதிபருமான சுதர்ஷன் எம். வேலாயுதம் நாயர் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஹேமலதா என்கிற ஒரு மகள் உள்ளார். நடிகை கே.ஆர்.விஜயாவிற்கு தமிழ் திரையுலகில் முதல் முறையாக 1962ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடித்த சாண்டனியனின் ஜீவபூமி என்ற படத்தில் நாகக்கன்னியாக நாகமாக மாறி இளவரசி கதாபாத்திரத்தில் நடித்த சரோஜா தேவியை சீண்டும் நாகமாக விஜயா நடித்திருந்தார். இதுவே அவர் தோன்றி நடித்த முதல் திரைப்படமாகும். ஆனால் அப்படம் வெளிவராமல் போனது.